Audio Jungle.
நான் உங்கள் சுடலைமணி, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, கொன்னக்காடு, அறிவியல் பட்டதாரி ஆசிரியர், புதுக்கோட்டை மாவட்டம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ப்ளே ஸ்டோரில் இலவசமாக கிடைக்கக்கூடிய ஒரு SOLAR WALK அப்படிங்கிற அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க. பள்ளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள ஸ்மார்ட் போர்டில் இந்த SOLAR WALK அப்ளிகேஷனை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்யணும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம் வாங்க.
தமிழகம் எங்கும் உள்ள அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, SOLAR WALK அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதனோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அதாவது நமக்கு பள்ளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள இந்த SMART BOARD பயன்படுத்தி அந்த ஸ்மார்ட் போர்டில் ப்ளே ஸ்டோரில் இலவசமாக கிடைக்கக்கூடிய <clears throat> மென்பொருள் தான் இந்த SOLAR WALK. இதனுடைய நீங்கள் இப்போ ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு அதனோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும், அதோட லோகோ வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ நான் SOLAR WALK அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே வெயிட் பண்ணுங்கள். இதனோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இது சூரிய குடும்பத்தில் உள்ள அனைத்து கோள்களையும் நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் அது எந்த டைரக்ஷனில் எப்படி இருக்குது, எப்படி வந்து சுழல்கிறது அப்படிங்கிறத மாணவர்களுக்கு என்ன சொன்னால் ஃபோர் டி தொழில்நுட்பத்தின் மூலம் அழகாக என்ன செய்யணும் காண்பிக்க முடியும். இதில் நமக்கு எந்த கோள்களை வந்து வேணுமோ அதை டச் பண்ணால் அந்த கோள்கள் பற்றிய தகவல்களும் நமக்கு என்ன செய்யணும் எனேபிள் ஆகும். ஒரு சூப்பரான அப்ளிகேஷன். எதுக்குன்னா மாணவர்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற கற்பனையே பண்ண முடியாததை நம்ம என்ன செய்யலாம், மெயினுக்கு அதாவது விர்ச்சுவல் ரியாலிட்டி ரியாலிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த விஆர் தொழில்நுட்பம் மாதிரி என்ன செய்யலாம் அவனுக்கு கண் முன்னாடி அவனுக்கு கொண்டு போக முடியும். இது நமக்கு இப்போ நான் இது ஜூபிட்டர் என்ன செய்ய கிளிக் பண்ணுறேன். உடனே அதனுடைய கோளுடைய இயக்கம், அதனோட டைரக்ஷன் இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி அதனோட இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா அதனோட தகவல்களையும் நம்மளால் என்ன செய்ய முடியும்னா தெள்ள தெளிவாக என்ன செய்யணும்னா பார்க்க முடியும். நீங்கள் உங்களுக்கு எந்த கோள் தேவையோ அதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அதை டச் பண்ணாலே போதும். உதாரணத்துக்கு யுரேனஸ் நான் டச் பண்ணுறேன். அதனோட கலரு எல்லாமே என்ன செய்யணும் மாணவர்களுக்கு எளிமையாக விளக்க முடியும். அதை பற்றிய தகவல்களையும் என்ன செய்ய முடியும் நம்மளால் என்ன செய்ய முடியும்னா தகவல்களையும் கொடுக்க முடியும். வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நமக்கு ஏதாச்சும் தகவல் வேணும்னா இப்போ யுரேனஸை பற்றி எந்த கோள் நம்ம டச் பண்ணுறோமோ, இப்போ அது வந்து எப்போ வந்து <clears throat> கண்டுபிடிச்சாங்க, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொன்று. அதே மாதிரி அதனுடைய ரேடியஸ் என்ன, வால்யூம் என்ன, மாஸ் என்ன, டென்சிட்டி என்ன, surface area, gravity, length of day, length of year, ஆர்பிட்டல் வெலாசிட்டி இந்த மாதிரி என்ன செய்யலாம், அதனோட தகவல்களையும் என்ன செய்யலாம் பெற முடியும். இது ஒரு சூப்பரான அப்ளிகேஷன். நீங்கள் வந்து நமக்கு பள்ளிகள் பயன்படுத்தல ஸ்மார்ட் போர்டில் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு ப்ளே ஸ்டோர்லேயும் இலவசமாக கிடைக்கி. இந்த மென்பொருளை பயன்படுத்தி இந்த இந்த சோலார் சிஸ்டத்தை வந்து நமக்கு அதாவது விஆர் தொழில்நுட்பம் இப்போ இது ஃபோர் டி லெவல்லே நமக்கு என்ன செய்யலாம் குவாலிட்டி கிடைக்கிறதுனால மாணவர்களால் என்ன செய்ய முடியும், அவங்களே போயிட்டு பார்த்து பார்க்கும்போது அதோட உண்மையான ஃபீல் வந்து என்ன செய்யலாம் பெற முடியும். இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் வரும். அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்க. இந்த சேனல் எல்லாமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Realtech I C T Aranthangi channel. உங்களோட உங்களுடன் நான் சுடலைமணி, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, ஒன்னாக்காடு, அறிவியல் பட்டதாரி ஆசிரியர், அறந்தாங்கி ஒன்றியம், புதுக்கோட்டை மாவட்டம். Thank you.
Audio Jungle.